Hello friends, welcome to Mithesh Vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சீரக சம்பா அரிசியில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். ஒரு சிஸ்டர் வந்து என்னோட ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி பண்ண சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. சிக்கன் பிரியாணி செய்யறதுல நிறைய மெத்தட் இருக்கு. அதுல இன்னைக்கு நம்ம ஒரு மெத்தட் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம மசாலா பொருள்லாம் அரைச்சு தான் செய்ய போறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார்ல 4 கிராம்பு, 3 ஏலக்காய், 4 பட்டை, 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அடுத்து சோம்பு, சீரகம், மிளகு இது எல்லாமே 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 ஸ்பூன் மல்லி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் பவுடர் பண்ணிக்கோங்க. நல்லா பவுடர் பண்ண பிறகு அதுலயே 10ல இருந்து 15 போல சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா அரைச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு குக்கர்ல தான் பிரியாணி செய்ய போறோம். அதுக்கு தேவைக்கேற்ப எண்ணெய், நெய் சேர்த்துட்டு அது நல்லா காஞ்ச பிறகு பிரியாணி இலை, பட்டை, 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கிறேன். அப்புறம் 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி இதுல சேர்த்துக்கிறேன். இது ஓரளவு வதங்கட்டும். நான் ஏற்கனவே 2 கப் சீரக சம்பா அரிசியை தண்ணியில அரை மணி நேரம் ஊற வச்சு ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் நான் 2 தக்காளியை மைய அரைச்சி இதுல சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து வதக்கிக்கிறேன். அடுத்து என்ன செய்யணும்னா, அரைச்சி வச்சிருக்க மசாலா கலவையை இதுல சேர்த்துட்டு காரத்துக்கேற்ப 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வெங்காயம் வதக்கிறப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்திருந்தேன். அப்புறம் 1/4 கப் போல தயிர் சேர்த்துக்கோங்க. அதாவது 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயத்தோட ஏன் உப்பு சேர்த்தேன்னா அது சீக்கிரம் வதங்கிரும், அதனாலதான். அடுத்து சிக்கனை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அப்புறம் அடுப்பை சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் இது எல்லாத்தையும் நல்லா வேக விட்டுருங்க. அடுத்து பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்க போறோம். நான் 3 கிளாஸ் தண்ணி ஊத்திக்கிறேன். நான் எப்பயுமே 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவு தான் தண்ணி ஊற்றுவேன், சரியா இருக்கும். கடைசியா அரை மூடி லெமன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்த பிறகு ஊற வச்ச அரிசி இதுல சேர்த்துட்டு இது அடிப்பிடிக்காம இருக்க நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் குக்கரை மூடிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு ஒரு விசில் விட்டா போதும். லாஸ்டா ஸ்டீம் அடங்கின பிறகு எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணிருங்க. இதுல ஒரு சின்ன டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே பிரியாணி சுட சுட சாப்பிட்றதோட கொஞ்சம் ஆறுன பிறகு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் இந்த மெத்தட்ல சிக்கன் பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மித்தேஷ் விலாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.